அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு 50 சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அருமையான ஃபார்ம் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 50 சென்ட்டுங்க வடக்கு பார்த்த மாதிரி. இந்த இடம் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 200 அடி உள்ளே வந்தோம்னா இந்த ஃபார்ம் லேண்ட் இருக்குதுங்க, 50 சென்ட்டுங்க. அது வரைக்கும் மெயின் ரோட்டிலிருந்து 30 அடி அகல தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த மாதிரி சமசதுர வடிவில் ஒரு 50 சென்ட்டு ஃபார்ம் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 125 அடி ரோடு பேஸ் வருதுங்க 50 சென்ட்டுக்கு. அருமையான செம்மண் பூமி ஏரியாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். இந்த இடம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடம் உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம்ங்க. 50 சென்ட்டுங்க. பக்கத்தில் எல்லாமே 50 சென்ட்டு ஒரு ஏக்கரா அந்த மாதிரி பிரித்து பிரித்து சேல் ஆகிடுச்சிங்க எல்லாமே. இது வந்து வாங்கினவங்க வந்து மறுபடியும் ரீசேல் பண்ணுறாங்க. எல்லாமே வெளியூருக்காரர் தான் பக்கத்தில் எல்லாமே வாங்கியிருக்காங்க. எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, பங்களா கட்டுறதுக்கு அந்த ஐடியாவில் தான் வாங்கியிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு, பெரிய ஒரு பங்களா கட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. அதே நேரத்தில் குடோனுக்கு இது கட்டுறதுக்கு, சின்னதாக ஒரு ஃபேக்ட்ரி இது கட்டுறதுக்கு, ஃபேக்ட்ரினா பொல்யூஷன் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஃபேக்ட்ரிக்கு வந்து சூட் ஆகாதுங்க. ஒரு குடோன், ஸ்டாக் குடோன் கட்டுறதுக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு இது வந்து சூப்பரான இடம்ங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். 50 சென்ட்டுங்க. இந்த 50 சென்ட்டு ரெண்டு பேர் சேர்ந்து கூட வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்க. அப்படி வாங்குறதுனாலுமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஆளுக்கு 25 சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு எல்லாமே சூட்டபுள் ஆகக்கூடிய அருமையான ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்தோட விலை லேண்ட் ஓனர் சொல்கிற விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 1,50,000 ரூபா தான் சொல்கிறாங்க. இது வந்து லோயஸ்ட் ப்ரைஸுங்க. இந்த இடத்துக்கு வந்து இது வந்து கம்மி பட்ஜெட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நண்பர்களே, அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம் இது. இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.